சென்னை ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பரிசீலனைக்கு பின் எண்பத்தி இரண்டு பேரின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. நாற்பத்தி ஐந்து பேரின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட நூற்று இருபத்தி ஏழு பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை தேர்தல் நடத்தும் அதிகாரி பிரவீன் நாயர் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. பணம் கட்டாதவர்களின் மனுக்கள் உடனடியாக தள்ளுபடி செய்யப்பட்டன. ஏற்கனவே நடந்த தேர்தல்களில் போட்டியிடுபவர்கள் செலவு கணக்கை உரிய முறையில் ஒப்படைத்து இருக்கிறார்களா என்றும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் மனு செய்தவர்கள் மீது ஏதேனும் குற்ற வழக்கு பின்னணி குறித்தும் பரிசீலிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிமுக சசிகலா அணி வேட்பாளர் டிடிவி தினகரன், அதிமுக ஓபிஎஸ் அணி வேட்பாளர் மதுசூதனன், திமுக வேட்பாளர் மருது கணேஷ் ஆகியோரின் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பாஜகவின் கங்கை அமரன், தேமுதிகவின் மதிவாணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் லோகநாதன், ஜெயலலிதாவின் சகோதரர் மகள் தீபா, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலைக்கோட்டு தயம் உள்ளிட்ட எண்பத்தி இரண்டு பேரின் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. சமத்துவ மக்கள் கட்சி, என் தேசம் என் உரிமை ஆகிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து பேரின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆர்கே நகரில் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி வாக்குப்பதிவும் பதினைந்தாம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறுகிறது.